எல்லா போர்களும் ஆயுதங்களால் வென்றவை அல்ல, சில போர்கள் சுவையினால் வென்றவை. Alam Masala new launch, Keeranur dum biryani, multi 65 masala, multi egg fish and mutton masala. Distributors wonder KKC foods 63746 94013.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, நிறைய பேர் கேட்பாங்க, ஐசிஜி இன்றைய சர்வதேச நீதிமன்றத்தால் என்ன பயன்னு ஒரு கேள்வி வரும் நமக்குள்ள. அது என்ன இந்த போரை நிறுத்திடுச்சான்னு கேட்டால் அது எல்லாமே லீகலாக தான் பார்க்குது. நீங்கள் வாயில போய் சொன்னாலும் காணொலி போட்டு காட்டினாலும் பார்க்கறது இல்லை, லீகலாக பார்க்குது. ஸோ சவுத் ஆப்பிரிக்காவாகட்டும் அதை லீகலாக தான் கொண்டு போயிட்டு இருக்குது. லீகலாக இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு இருக்குது. அந்த லீகலாக செஞ்ச விஷயம் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்திருக்கு. என்னன்னா, மேற்கத்திய நாடுகளில் இஸ்ரேலி அமெரிக்காவை ஆதரிச்ச சில நாடுகளே இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த நாட்டை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் சொன்னதல்லாம உள்நாட்டுல சில அரசியல் ரீதியான பின்னடைவு, பொருளாதார பின்னடைவு ஏற்படும் சொல்லிட்டு இன்னைக்கு சில அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணியிருக்கு. அதுல ஜப்பான் பாத்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட், அதாவது ஜப்பான் வந்து சில உதிரி பாகங்கள், ராணுவ உதிரி பாகங்களை வந்து இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்துச்சு. அதுல இட்டோச்சா என்று சொல்லக்கூடிய ஜப்பானுடைய நிறுவனம் ஆல்பிட் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய துறை ராணுவத்திற்கான அந்த தொழிற்சாலைக்கு உதிரி பாகங்களை கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்ப என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த அக்ரிமெண்ட்டை நாங்கள் கேன்சல் பண்றோம், முற்றுமுழுதுமாக இந்த அக்ரிமெண்ட்டை நாங்கள் நிறுத்துறோம். இனிமேல் இஸ்ரேலுக்கு எந்த ராணுவ தளவாடங்களும், குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த ஆல்பிட் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இந்த தொழிற்சாலைக்கு அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு டிக்ளரேஷன் பண்ணிருச்சு. ஸோ இது போன்ற இன்னும் சில நாடுகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஐசிஜியுடைய தீர்ப்பு. நான் ஐசிஜியுடைய தீர்ப்பு எப்படி வாசிக்கப்படுதுன்னா, இஸ்ரேலுக்கு இந்த இனப்படுகொலையில இன்டென்ட்ல யார் யார் துணை நிற்கிறார்களோ அவர்களுடைய லிஸ்டையும் பேர் எடுத்துட்டு இருக்குது, எந்த அளவு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ அதுல எந்த நாடு சிக்கிக்கொள்ளக்கூடாது, மேற்குலக ஐரோப்பிய நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகள்லாம் சிக்கிக்கொள்ளக்கூடாதுங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு ஐசிஜியுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக இப்படி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஐசிஜி மூலம் நல்ல நலவு கிடைக்குது, ஒரு நல்ல பாசிட்டிவான அப்ரோச் கிடைக்குது. ஸோ இதை தான் பல நபர்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கார்கள் தவிர ஐசிஜி நேரடியா எல்லா நாடுகளையும் அழைச்சு இந்த இஸ்ரேலுக்கான போர் பிரகடனத்தை செஞ்சு அங்க வந்து போரை நிறுத்தக்கூடிய அளவுக்குலாம் வந்து ஐசிஜினால முடியாது. ஏன்னா ஐசிஜிக்கு அவ்வளோ பெரிய ரூல் கிடையாது. ஏன் ஐநாக்கே கிடையாதுன்னு தான் உண்மை. ஏன்னா ஐநா நினைச்சிருந்தா இந்த போரை எப்பயோ ஆரம்பிச்சு முடிச்சிருக்கலாம். 1946 இதை வந்து சால்வ் பண்ணியிருக்கலாம். ஏன் முடியல? ஐநாவை தாண்டி, மனித உரிமை கழகங்களை தாண்டி, உலக ஒழுங்கை தாண்டி இன்னைக்கு இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டு சேர்ந்து கொண்டு இந்த விஷயத்துல வந்து இன்னைக்கு இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. அடுத்து யமன்ல இருந்து வந்த ஒரு செய்தி, நிச்சயமாக யமனை போன்று உலகத்துல எந்த அரபு நாடும் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியா காணப்படுது. இந்த போர் தொடங்கியதிலிருந்து கிட்டத்தட்ட 4 மாதமாக ஒவ்வொரு ஜும்மா அன்றும் யமனுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய சனாவுல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுகிறார்கள், போர் பயிற்சியில் ஈடுபடுறாங்க, ஒத்திகையில் ஈடுபடுறாங்க. அந்த ஒத்திகையில ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க, அல் மவுத் யஹூத், அல் மவுத் இஸ்ராயல், அல் மவுத் அமெரிக்கா என்ற முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்த சில நாட்கள்ல சில தாக்குதலை நடத்துறாங்க. ஸோ இந்த வேலையில தான் தொடர்ந்து இது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வேலையில தான் வெள்ளிக்கிழமை என்று இவர்கள் என்ன பண்ணுவாங்க, அதே போன்று ஒன்று கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த முறை 2 இடங்களில் ஒன்று கூடியிருக்காங்க. வெறும் சனா நகரம் மட்டும் கிடையாது, தைஸ் என்று சொல்லக்கூடிய நகரங்கள்லையும் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியது இல்லாம அந்த வீதிகளுடைய தொழுகையும் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை அந்த ஜும்மா தொழுகை முடிஞ்ச பின்னாடி எப்பவும் போல போர் பிரகடனம், பலஸ்தீன் ஆதரவு, விடுதலை பலஸ்தீன் என்ற பல்வேறு விஷயங்களை வந்து முன் வச்சிருக்காங்க. முன் வச்ச பின்னாடி அடுத்து அவங்களுடைய திட்டம் என்னன்னா, அடுத்து என்ன வகையான கப்பலை தாக்குதல் நடத்தலாம், என்ன வகையான முறையில் இந்த காசா மக்களுக்கு உதவி செய்யலாங்கிற அடிப்படையில் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஸோ இந்த வேளையில தான் என்று அதை கணித்து கொண்ட பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா இன்னைக்கு ஹொடைடா மற்றும் பல்வேறு பகுதிகளில் 11 இடங்கள்ல கவர்னேட் இடங்கள்ல வந்து தாக்குதல் நடத்திருக்கு அப்படிங்கிற செய்தியை வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம். அடுத்து ஹமாஸுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய எஹியா சின்வரை பற்றி இன்னைக்கு ஒரு செய்தியை இஸ்ரேலுடைய சின்பட் உளவுத்துறையுடைய முன்னாள் தலைவர் ஒருத்தர் சொல்றாரு. அந்த தலைவருடைய பேர் பார்த்தீங்கன்னா மீச்சா கோபி என்று சொல்லக்கூடிய நபர். இவர் என்ன சொல்றாருன்னா, எஹியா சின்வர் ஒரு அரக்கராக காணப்படுகிறார், அவர் கண்ணுக்கே புலப்பட மாட்டேங்கிறார், அவர் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு புண்ணையும் வடுவையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார், அதனால அவரை பிடிக்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் தரப்பை சார்ந்தவர்களே இந்த எஹியா சின்வரை குறித்த மிகப்பெரிய ஒரு புரிந்துணர்வையும் அவரை குறித்த தன்மையும் நீங்க விளங்கி வச்சிருக்காங்க. அக்டோபர் 7 தாக்குதலுடைய சூத்திரதாரி இவர் தான் மூலக்கருத்தா என்ற ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு தொடர்ந்து இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு வந்து பதிவு செய்து கொண்டே இருக்கிறது. அடுத்து இம்ரான் கானை பத்தி ஒரு செய்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இம்ரான் கான் சிறையில் இருந்து கொண்டே அவருடைய கட்சியா இருக்கக்கூடிய PIT கட்சி இன்னைக்கு பெரும்பான்மையான அளவு வாக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறது. சொல்ல போனா இவர் சிறைக்கு போறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான்ல பெரும்பான்மையாக ஆதரவு பெற்ற ஒரு நபர் அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னாள் பிரதமராக இருக்கக்கூடிய இம்ரான் கான். கிட்டத்தட்ட 80% ஓட் போல் வச்சிருந்தாரு, மக்களுடைய ஆதரவு பெற்றிருந்தாரு. சில அமெரிக்க பாகிஸ்தானுடைய அந்த உளவுத்துறையுடைய சூழ்ச்சியின் காரணமாக பாகிஸ்தானுடைய உளவு பிரிவா இருக்கக்கூடிய உளவு பிரிவும் அமெரிக்காவுடைய CIA உளவு பிரிவும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு சில சூழ்ச்சி செஞ்சிருச்சு அப்படிங்கிறதா வரக்கூடிய குற்றச்சாட்டு. அந்த அடிப்படையில் தான் இவருக்கு 10 ஆண்டு கால சிறை தண்டனை என்பது வழங்கப்பட்டுச்சு. குறிப்பாக 2 வகையான தண்டனை. ஒன்று பாகிஸ்தானுடைய உளவு விஷயங்கள், ராணுவ விஷயங்கள் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து தேச துரோக வழக்குல வந்து இவர் வெளியிட்டாரு, கசிய விட்டாருங்கிற வழக்கு பாயப்பட்டது. மற்றும் சவுதி அரேபியா கொடுத்த ஒரு பரிசு பொருள் சார்ந்த சில விஷயங்கள்ல வந்து வழக்கு பாயப்பட்டது. ஸோ அந்த இரண்டுக்கும் சேர்த்து இவருக்கு 10 ஆண்டு தண்டனை மற்றும் இவருடைய மனைவியின் மீதும் இன்னொரு அமைச்சர் மீதும் இந்த வழக்கு போடப்பட்டது. இன்னைக்கு சிறைக்கு சென்று அதற்கான ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கூடிய வேலையில சிறையில் இருந்து கொண்டே ஒரு கட்சியுடைய தலைவன் மக்களுடைய ஆதரவுல இன்னைக்கு மிகப்பெரிய வாக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கும் போது உலகத்துக்கு தெரியுது. பாகிஸ்தானுடைய வரலாறுல இப்படிப்பட்ட ஒரு தலைவரை அவங்களுக்கு கண்டது கிடையாது. பாகிஸ்தான நிலையான ஆட்சியும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை குறிப்பா ரஷ்யா நிலைப்பாடு எடுக்கும் போது தான் இந்த இம்ரான் கானுக்கு பிரச்சனையே வருது. மித்த எந்தபடியும் கிடையாது. நீ அமெரிக்கா ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்திருந்தேன்னா இவ்வளவு பிரச்சனை கிடையாது. ஆனா அமெரிக்காவை எதிர்த்து என்னைக்கு ரஷ்யாவை ஆதரிச்சாரோ இம்ரான் கான், அன்னைக்கே அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையே வந்துருச்சு. ஆனால் அவரு யாரையும் நம்பவில்லை, அல்லாஹ் ஒருவனை, இறைவன் ஒருவனை நம்பினார் மற்றும் மக்கள் சக்தியை நம்பினார். இன்னைக்கு சிறையில் இருந்து கொண்டே ஒரு நல்ல ஒரு ஓட்போல வந்து இன்னைக்கு வந்து கவர் பண்ணிட்டு இருக்கிறார். பெண்களுக்கான கூடைப்பந்து சாம்பியன் போட்டி ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த கூடைப்பந்து சாம்பியன் போட்டியில அயர்லாந்து நாட்டை சார்ந்த சகோதரிகள் எல்லாமே ஸ்டேஜுக்கு வர்றாங்க. வந்து அந்த கிரவுண்ட்ல நின்று கொண்டு எதிரில் இருக்கக்கூடிய அணிக்கு வந்து கை குலுக்கணும். ஸோ எதிரில் இருக்கக்கூடிய அணியை பார்க்குறாங்க. இஸ்ரேல் அணியை காணப்படுறதுனால இஸ்ரேல் அணிக்கு அயர்லாந்து நாட்டை சார்ந்த அந்த சகோதரிகள் கை குலுக்கல மற்றும் அவர்கள் முன்னாடி தேசிய கீதம் பாடணும், அதையும் அவங்க பாடாம கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று அவங்க முகத்தை பார்க்காம தேசிய கீதத்தை பாடி விட்டு விளையாட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த பேசிக்கான ஒரு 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 எதிர்ப்பு உணர்வு கூட இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள்கிட்ட இல்லை அப்படிங்கிறது நிச்சயமாக உள்ள அளவு நமக்கு வருத்தம் அளிக்குது. மற்றொன்று, காசா பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். கிண்டர்ஜா என்று சொல்லக்கூடிய மழலைகளுக்கான ஒரு பள்ளி இருக்கு. இந்த பள்ளியில பல்வேறு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்குது. தாக்குதல் நடத்தினதுக்கு இல்லாம மழலைகள் குழந்தைகளுக்கு என்னென்ன பாட புத்தகங்கள் என்னென்ன விஷயங்கள் வச்சிருப்பாங்களோ இது எல்லாத்தையும் கிழித்து போட்டு நாசமாக்கி ஒரு ஈனச் செயலில் இழிவு செயலில் ஈடுபட்டு அங்க நடனம்லாம் ஆடி ஒரு மட்டமான ஒரு செயலில் ஈடுபட்டு இருக்குது. இவர்கள் நிச்சயமாக மனிதர்கள் கிடையாது, ஏலியன் என்று நம்ம வர்ணிக்க முடியாது. இவர்கள் வாழ தகுதியற்ற மிருகங்களாக தான் காணப்படுறாங்க. இறுதியான ஒரு செய்தி, நிச்சயமாக இந்த செய்தியை கேட்டுட்டு ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் பலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்க. ஒரு மனதை உலுக்கக்கூடிய ஒரு காட்சி, ஒரு தந்தையாக நானும் அதை என்னால் உணர முடியுது. அங்க இருக்கக்கூடிய ஒரு தாய் தனது குழந்தைக்கு பாலை கிடைக்கல, பால் சுரக்கல. உண்மையான சுச்சுவேஷன் அதுதான். ஏன்னா பால் சுரக்கணும்னா அடிப்படை உணவுக் கூறுகளை எடுத்துக்கணும், அந்த உணவுக் கூறுகள் கிடைக்கல. ஸோ பால் சுரக்காதனால அந்த குழந்தை, அந்த தாயார் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து நினைச்சு அதை வந்து அப்படியே மெல்ட்டா ஒரு ஒரு மசிஞ்சு அதுல இருக்கக்கூடிய சாறை தன் குழந்தைக்கு ஊத்திட்டு இருக்கு. ஸோ அந்த சாறை அந்த குழந்தை குடிச்சு கொஞ்சம் சத்து பெற்றுக் கொள்கிறது. ஆனா உண்மையா ஒரு தாய்ப்பால்ல இருக்கக்கூடிய சத்தும் ஊட்டச்சத்தும் அந்த குழந்தைக்கு இந்த பேரிச்சம்பழத்துல கிடைக்குமானா இறைவன் நாடினால் அதன் பரக்கத்தை கொண்டு கிடைக்கும், மாற்று கருத்து இல்லை. இருந்த போதும் அந்த முழுமையான ஊட்டச்சத்து என்பது கிடைக்காது. இத்தகைய சூழல்ல அங்க இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் பெரும்பான்மையாக பால் சுரப்பது மிகப்பெரிய அரிதாக காணப்படுகிறது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல பிறந்த குழந்தைகளும் உடல்ல வந்து ஊனமுற்று இருக்கிறாங்க, அல்லது குறை பிரசவத்துல பிறந்திருக்காங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க, இன்குபேட்டர்ல இருக்கிறாங்க. அப்படி குழந்தை கைக்கு வந்தாலும் அந்த குழந்தையை ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக வளர்ப்பது என்பது இன்னைக்கு அந்த தாய்மார்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சாக காணப்படுது. குழந்தை பிறந்து 6 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, தாய்ப்பால் கிடையாது. அந்த குழந்தை கத்திக்கொண்டே இருக்கிறது. எதை கொடுக்குறோம் எதை கொடுக்கணும் அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியல, தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏதோ ஒரு சில தாய்மார்களுக்கு தான் அந்த பால் சுரக்கிறதுனால ரொம்ப அபூர்வமாக காணப்படுகிறது. அவர்களுடைய அந்த சுரக்கும் தன்மையும் கம்மியா இருக்கிறதுனால அது மற்றவர்களுக்கு உதவ முடியாத ஒரு சூழலையும் இருக்குது. ஒரு இக்கட்டான சூழல். ஒரு தாய்க்கு, ஒரு தாய்மார்களுக்கு, பெண் சகோதரிகளுக்கு, தாய் குலங்களுக்கு இந்த செய்தியுடைய வலி என்பது நிச்சயமாக புரியும். ஒரு ஆணாக இருந்தும் நம்மளால் இதை புரிஞ்சு கொள்ள முடியுது. அதனால இந்த குழந்தைகளுக்காக மக்களுக்காக துவா செய்யுங்க. இப்படி பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடுனால தாய்ப்பால் கிடைக்காதனால இறந்திருக்கிறாங்க. இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற செய்தியும் கிடைச்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்காக தொடர்ந்து துவா செய்யுங்க. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.